இப்போ நம்ம தக்காளி போட்டாச்சு. இதான் இப்போ மீன் போட போறோம். இதுதான் மீன் சாப்பிடு.
மச்சான் மேல சேர்ந்து ரெண்டு ரூபா லேசன் அவுட்டுங்க. கட்டை ரோல் கட்டை.
ஓகே, லைஸாக கூட்டுக்கோ.
சொல்லுங்க மச்சான்.
அந்த சைடு அந்த சைடு.
நம்ம இன்னைக்கு ஒரு மோசமான கறி வைக்க போறோம், அதுவும் கடல் மேல.
கற்குலா கற்குலா கறி, குலா ஊலா. இது சீயா போல தான் இருக்கும்.
மீனை காட்டுறோம் மச்சான். எங்க மச்சான் தான் காணிப்பாங்க.
இந்த மீன் இது நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம தக்காளி போட்டாச்சு. ஜூஸ் தாங்களே குடிக்க.
கறி வைக்கும்போது ஜூஸே மச்சான்.
மீன் வாட்டும் மீன் வாட்டினா
சொல்லுங்க
உப்பு வதங்குறதுக்கு கீரைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம்.
இந்த தேங்காய்
மச்சான் ஜாக் பண்ணுங்க மச்சான்.
ஒரு பொருள் தேங்காய்.
மாஸ்க் தெரியல.
வச்சிருக்காங்க, போய் பாரு. அதில்
மச்சான், சொல்லி தான் போடணும்.
ஆ புளி கரைக்கும்.
அழகா சொல்லணும் மச்சான்.
அந்த மூலையில் வச்சிருக்க மாட்டேன்.
புளி கரைக்கிறோம் உள்ளே ஊற்றுறது.
புளிகரிசினா எல்லாம் கடல்ல ஊற்றுவோம்.
வீட்டில இருந்து கொண்டு வந்து.
ம் தேங்காய் நிறைய எடுத்துருக்கிறேன்.
மச்சான் சொல்லுங்க
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஊற்றுறோம்.
தொண்ணூறு தொண்ணூறு கட்டு போகுது. ஏன் தொண்ணூறு கட்டு எடுத்தாங்க?
தேவையான அளவு உப்பு.
மச்சான். உங்களும் நீங்கள் போடுங்க, நான் சொல்கிறேன். நம்ம கறி வைக்கும் அப்படிதானா? சமையல் வீடியோ பார்க்குறதே வந்து என் என்னென்னு போடணும், எது தேவையான அளவு தெரியுதா, இதுக்கு எவ்வளோ காண்டு போடணும், அதுதான். நீங்கள் சும்மா தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மசாலா அப்படி போட்டால்
ஆமாம், நம்ம தேவையான அளவுக்கு எடுக்க முடியும். கேளு, நம்ம தேவைக்கு நம்ம எடுக்கலாம், அவனை தேவைக்கு அவனை எடுக்க முடியும். ஆட்டோ பொழுதானா போதும் புகை ஒண்ணு கேட்கும் பழங்காலம் ஆட்டம். அது கூட யாருக்கு பசி எது தீராத அட தாடி நான் பாட்டாளி உன் கூட்டாளி இல்ல அது வானத்து மேலே வந்தாடுது ஓட்டத்து மேலே வந்தாடுது தேடுது ஒன்ன ஐயா ஹோ அது என்ன ஹோ.
ஏய்
இதான் இப்ப மீன் போட போறோம். இதுதான் மீன். இன்னைக்கு காலையில பிடிச்ச மீன் இப்பவே சமைச்சு சாப்பிட போறோம். ஃப்ரெஷ் மீன். இதுக்கு பேர் தான் அருக்கூலா. காலையில சாப்பிட்ற காலையில எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கும், ஒன்றா சாப்பிட போறோம். இது ஊழா, இது நெய். இதெல்லாம் சொல்லணுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
மீன்லாம் போட்டாச்சு. நம்ம கறியெல்லாம் பொரிச்ச பிறகு செருக்காட்டி நீட்டாக சாப்பிட்றோம்.
எங்க மச்சான் இப்ப கறி வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் தொழில் பார்த்துட்டு இருக்கோம். மச்சான் வெளிநாட்டுல மச்சான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வெளிநாட்டுல நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க?
வெளிநாட்டிலே கடல் தொழில் தான் பார்த்தேன். மீன் பிடித்தல்,
மீன் பிடித்தல், ஃபிஷர்மேன்.
ஃபிஷர்மேன். கயிறுடியோ. ஆ
ஓகே பாஸ். சரியான புடி. எப்படி ஒரு புடி. அப்படியே கட் பண்ணுங்க. அப்படியே எடுக்கீங்க, அப்படியே எடுத்துட்டே இருங்க, நம்ம முன்ன போகிறோம்.
கேமரா ஆன் பண்ணாம இப்படியே
ஆ மச்சான் நல்லா புடி. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை, வேலை வேலைன்னு சமைக்கவே இல்லைன்னு மனுஷன் எப்படியோ ஒரு விதமாக சமைக்க வச்சு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. சரியான பசி.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குக்கிங் குக்கிங் மாஸ்டர்.
மொத்த ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் உள்ள வாட்டத்தை ஃபுல்லாக என்ன நம்ம எடுக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த நல்லா இருக்கு. அதான் சமையல் பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக
செருப்படி
கண்டிப்பா.
வீடு கட்டினவங்களுக்கு
ஒரு தங்க காப்பு போடலான்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல ரொம்ப வருத்தமாக இருக்கும் மச்சான்.
இப்பதான் வீடியோவே ஆன் பண்றோம்.
ஏ ஆன் பண்ணி அழிச்சு அழிச்சு எடு.
மச்சான், பாட்டில தண்ணி அடிச்சு போட்டுருங்க மச்சான்.
இப்படி ஒரு இடத்துல இருந்து சாப்பிடறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க மச்சான், லொக்கேஷன் இருக்கு.
மண்டையில் உள்ள கண்ணு.
மச்சான், மேலே சேர்ந்து ரெண்டு ரூபா லேசன் அவுட்டுங்க. கட்டை ராயல் கட்டை.
மச்சான், அதுக்குள்ள ரேட்டு டேஸ்ட்டே வேற மச்சான்.
பெட்ரோல் பெட்ரோல் கேனை கொடுத்து தண்ணி பிடிச்சி ஆ ஆமியே.
இன்னொரு ரூபா தெரியும் வரும். பெட்ரோல் தானே இது? மச்சான்,
அவங்க தள்ளி விடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
இன்னொரு
எப்படி ஒரு கட்டு தட்டிட்டு இருக்கோம். இந்த வெக்கைக்கும் இந்த சூடுக்கும் காம்பினேஷன் எப்படி இருக்கு? சுட சுட சோறு, நெய் பிடிச்ச மீன், அதுவும் காலையில் பிடிச்ச மீனை உடனே அப்படியே வெட்டி கறி வச்சுட்டு ஒரு சாப்பாடு.
ஏ இறா நட்டீங்கன்னா பந்தல் நிறைய இருக்கு.
கொடுத்து விட வேண்டியதானே? சாலை இருந்துச்சுயா
சோறு விடுறோம்.
மச்சான்.
இப்படி ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
அந்த புறத்தில் வாழி எடுத்து விடுங்க.
இதோ உங்களுக்காக.
ஒரு பத்து மணி சாதம் ஒரு மீன் கொடுக்குற நேரம் கூட கொடுத்து.
இந்தாங்க மச்சான்.
நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மச்சான்.